என்னினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். யாழ்ப்பாணம் காரைநகரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆறே முக்கால் பரப்பு காணி வந்து இரண்டு மாடி ஹோட்டலோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இதில் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது பரப்புகள் இருக்குது. அந்த முப்பது பரப்புகளில் வந்து ஆறே முக்கால் பரப்புக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இரண்டு மாடி ஹோட்டல் வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்போதான் என்னுடைய சேனலை வந்து நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இலங்கை முழுவதுமே நாங்கள் வந்து தொடர்ச்சியாக நிறைய காணொலிகள் வந்து விற்பனைக்காக போட்டுக்கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, உரிமையாளர்களுடைய தொலைபேசி இலக்கங்களையும் வந்து நேரடியாகவே நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களுடைய தளம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிரியோசனமாக இருக்கும். ஆகவே வந்து மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வந்து வாங்க நாங்கள் வந்து வீடியோவுக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்னாலை சந்தியில தான் நிற்கிறோம். இப்போ வந்து இந்த நாட் சந்தியில், இந்த பொன்னாலை சந்தியில இருந்து தான் நாங்கள் வந்து அந்த காணியை பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காரைநகருக்கு போகிறதுக்குன்னு சொல்லி ஒரு சிறுகடல் தொகுதி ஒன்று இருக்கும், பாலம் ஒன்று இருக்கும். அதை கடந்து தான் நாங்கள் அங்கே போக வேண்டியிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சந்தியில இருந்து கஜூர்னா பீச் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக வந்து ஆறு தசம் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவளம் வெளிச்ச வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எட்டு தசம் ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. நிறைய சுற்றுலா பயணிகளை வந்து கவரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பிரதேசமாக இந்த காரைநகர் பிரதேசம் வந்து அமைஞ்சிருக்குது. ஈழத்து சிதம்பரம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சிவன் கோயிலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ஒல்லாந்தர் கோட்டையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்குது. இப்படி நிறைய சுற்றுலா தலங்களை மையமாக கொண்ட ஒரு அற்புதமான ஒரு பிரதேசமாக தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, வலது கை பக்கத்தில் ஒரு இரண்டு மாடி பில்டிங் ஒன்று தெரியுது பாருங்க. இந்த பில்டிங் தான் வந்து விற்பனைக்காக வந்திருக்கிற அந்த பில்டிங். அதாவது வந்து சிறுகடல் தொகுதி முடிகிற இடத்துல வலது கை பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காரைநகர் பிரதேசம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு போட் ஒன்று போட்டிருக்கு. அந்த போட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியும் இந்த ஹோட்டலும் வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. சரி, இப்போ நாங்கள் வந்து காணிக்குள்ளே போய் காணியினுடைய அமைப்பு, இந்த ஹோட்டலினுடைய அமைப்பு எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போனோடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டபுள் கேட் ஒன்று போட்டிருக்குது. இந்த கேட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க பனை மரத்தால் போடப்பட்ட ஒரு கேட்டாக காணப்படுது. ஏன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பனை மரத்தை பயன்படுத்தி இந்த கேட் வந்து போட்டிருக்காங்கன்னு சொன்னால், அதாவது வந்து கடற்கரை பகுதியை அண்மிச்சிருக்கிறதால உட்காமல் இருப்பதற்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பனை மரத்தை பயன்படுத்தி இந்த கேட்டை வந்து அவங்க வந்து போட்டிருக்காங்க. அப்படியே நாங்கள் உள்ளே போனோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து செக்யூரிட்டி கார்ட் ரூம்ஸ். மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளாட் பண்ணி தான் இந்த ரூம் வந்து கட்டியிருக்கிறாங்க.
ஏனென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்காலங்களில் வந்து இங்கே வேலை செய்கிற செக்யூரிட்டி ஆட்கள் வந்து தங்குவதற்கோ அல்லது வந்து அவங்க இளைப்பாறுவதற்கு உடை மாற்றுவதற்கு வந்து அறைகள் தேவைப்படலாம். ஆகவே வந்து ஃப்ளாட் பண்ணி கட்டினா மேலேயும் வந்து அறைகளை கட்டி கொள்ளலாம். அதற்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செக்யூரிட்டி ரூமை வந்து மேலே வந்து ஃப்ளாட் பண்ணி கட்டியிருக்காங்க. எதிர்காலத்தில் மேலே வந்து நீங்கள் வந்து தேவைப்பட்டால் ரூம்ஸ் வந்து கட்டி கொள்ளலாம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து இந்த பில்டிங்கினுடைய முன்பக்கமும் பின்பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மதிலால் கட்டப்பட்ட நிலையில் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மண்ணினுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி அத்திவாரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து நாலு அடி ஆழமும் மூன்று அடி அகலத்திலையும் வந்து நல்ல ஒரு வலுவான அத்திவாரம் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டு இந்த மதிலை வந்து கட்டியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பில்டிங்கோட அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பில்டிங்கினுடைய அகல நீளத்திற்கு ஏற்ற மாதிரியே மொத்தமாகவே அப்படியே ஆறு அடி ஆழத்திற்கு வெட்டி கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்பியில் வந்து பாய் கட்டி கொழும்பு பகுதிகளில் வந்து கட்டுவது போல ஒரு பிளப்பான பில்டிங்குக்குரிய அத்திவாரம் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டப்பட்டிருக்குது. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு மாடிகள் இருக்குது. முதலாவது மாடியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான்கு ரூம்ஸ் இருக்குது. நான்கு ரூம்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனித்தனியாக வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ரெண்டாவது மாடியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி தான் நான்கு ரூம் இருக்குது. நான்கு ரூமுக்கும் தனித்தனியாக அட்டாச் பாத்ரூம் இருக்குது. கீழ்த்தளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரூம்ஸ் இருக்குது. அந்த ஒரு ரூம்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அந்த ரூமோட சேர்த்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதே மாதிரி வெளியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செப்பரேட்டாக வந்து இந்த பில்டிங்கை தாண்டி பில்டிங்கினுடைய பின்பகுதியில் வந்தீங்கன்னு சொன்னால் மூன்று பாத்ரூம் இருக்குது. இதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் பில்டிங்க்கு உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூம்ஸை விட வெளியில் வந்து கொமனாக வந்து ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன் இருக்குது. முன்னுக்கு வந்து டைனிங் ஹால் இருக்குது. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பது ரூம்ஸ் இருக்குது, பதிமூன்று பாத்ரூம் இருக்குது, ஒரு ஹால் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது. இவ்வளவு அமைப்போடு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டிடம் இருக்குது. அதை விட இந்த கட்டிடத்துக்குள்ள ஒரு ஆஃபீஸுக்குரிய ஒரு ரூம்ஸும் வந்து இருக்குது. நீங்கள் வந்து தேவைப்பட்டால் அதையும் கட்டிக்கொள்ளலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டைனிங் ஹால், அதாவது இந்த பில்டிங்கினுடைய முகப்பு பகுதி முன் ஹால். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து பெலப்பாத்தான் கொங்கிரீட் மேலே வந்து ஃப்ளாட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டைனிங் ஹாலோட நீளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது அடி நீளமும் பத்து அடி அகலத்துலையும் இருக்குது. அப்படியே மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொங்கிரீட் வந்து போடப்பட்டிருக்க இந்த கொங்கிரீட் வந்து பில்டிங்கோட அகலத்துக்கு ஏற்ற மாதிரி இடையில வந்து குளம் இல்லாமல் பெரிய பீம் போட்டுத்தான் வந்து செய்திருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டைனிங் ஹாலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரூம்ஸ் ஒன்று இருக்குது. இந்த ரூம்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாறு அடி நீளத்திலையும் பதினோரு அடி அகலத்திலையும் இருக்குது. இதுக்கு வந்து தனியாக உள்ளுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்து இருக்குது. அப்படியே நாங்கள் வெளியே வந்தோம்னு சொன்னால் இங்கால வந்து கிச்சன் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கதவு ஒன்று போட்டிருக்கு, வெள்ளை கதவு போட்டிருக்கு பாருங்க. இது ஒரு தற்காலிக கதவு தான். இதான் வந்து கிச்சன். கிச்சனுடைய நீள அகலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாறு அடி நீளமும் பன்னெண்டு அடி அகலத்திலையும் தான் இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சனுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கு வேலை செய்கிற ஊழியர்கள் வந்து உடை மாற்றுவதற்கான அறை தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அறை. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த அறை, அதாவது வந்து ஆண் பெண் இருவருக்குமே வந்து தனித்தனியாக இரண்டு கதவுகள் போடப்பட்டிருக்குது. நடுவில் வந்து ஒரு பார்ட்டிஷன் ஒன்று வரும். ஆகவே வந்து இங்கே வேலை செய்கிற பணியாளர்கள் வந்து உடை மாற்றுவதற்கான இரண்டு அறை அது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து வாஷ் பேஷன் ஒன்று வரும். அதோட சேர்த்து கை கழுவுறதுக்குரிய சிங்கெல்லாம் வரும். உள்ளுக்குள்ள அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு பொதுவான ஒரு கொமனான ஒரு பாத்ரூம் உண்டு. இங்கே வேலை செய்கிற பணியாளர்கள் பாவிக்கக்கூடிய மாதிரி ஒரு பொதுவான பாத்ரூம். அப்படியே நாங்கள் இப்படியே வந்தோம்னு சொன்னால் இந்த கிச்சனுக்கு பக்கத்தில் இருக்கிற இது வந்து ஒரு ஆஃபீஸுக்காக கட்டப்பட்ட ஒரு ரூம் ஒன்று. நீங்கள் வந்து அதை பாவிச்சு கொள்ளலாம். ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி நீங்கள் இதை வந்து கட்டி பயன்படுத்தி பாவிச்சு கொள்ளலாம். ம மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் கதவு ஜ ஜன்னல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே வந்து தேக்கு மரத்தை கொண்டு தான் போட்டிருக்கிறாங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கீழ்த்தளத்தினுடைய அமைப்பு. நாங்கள் அப்படியே மேலே போய் முதலாவது மாடியினுடைய அமைப்பை வந்து பார்க்கலாம். இதான் முதலாவது மாடிக்கு போகின்ற படி. இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றுலாத்துறை அமைச்சிட்ட வந்து அனுமதி எடுத்துத்தான் கட்டியிருக்குது. கடலோர பாதுகாப்பு, மற்றது வந்து பார்த்தீங்கன்னா வனஜீவராசிகள் திணைக்களம், காரைநகர் பிரதேச சபை, இப்படி பல அமைப்புகள்கிட்ட வந்து அனுமதி பெற்றுத்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பில்டிங் வந்து கட்டப்பட்டிருக்குது. நீங்கள் வந்து அந்த பக்கத்தால் யோசிக்கவே தேவையில்லை. இந்த பில்டிங் வந்து கட்டி இப்போ ஐந்து வருடங்கள் வந்து முடிஞ்சிட்டு. இந்த உரிமையாளர்கள் கட்ட தொடங்கின நாளில் இருந்து எந்த ஒரு அமைப்பினுடைய எதிர்ப்புகளுமே இல்லை. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா அமைப்புகள்கிட்டையுமே வந்து சரியான முறையில் வந்து அனுமதி எடுத்து தான் இந்த பில்டிங் வந்து கட்டியிருக்கிறாங்க. அந்த பேப்பர்ஸ் எல்லாம் வந்து அவங்க வந்து சரியான முறையில் வச்சுருக்காங்க. அதனால் இந்த பில்டிங் வாங்குறதால உங்களுக்கு எந்த வித ஒரு பிரச்சனையும் வராது. நீங்கள் நேரடியாக போய் பார்வையிட்டு நீங்கள் வந்து இந்த பேப்பர்ஸ் எல்லாம் நேரடியாக போய் பார்வையிட்டு உரிமையாளர்களுடைய கதைச்சு பேசி இந்த காணியை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து முதலாவது மாடிக்கு வந்துட்டோம். முதலாவது மாடியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது மாடி மற்றும் இரண்டாவது மாடி ரெண்டு மாடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்றடி அகலத்தில் வந்து சுற்றி வர வந்து பெல்கனி, இந்த மாதிரி வந்து பெல்கனி வந்து கட்டியிருக்கிறாங்க. அதாவது வந்து இதிலிருந்து அந்த இயற்கையான விஷயங்களை வந்து ரசிக்கக்கூடிய மாதிரி சுற்றி வர வந்து பெல்கனி வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முதலாவது ரூம்ஸை பார்ப்போம். இதான் வந்து முதலாவது மாடியினுடைய முதலாவது ரூம்ஸ். இந்த ரூம்ஸினுடைய நீள அகலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீளம் வந்து பதினெட்டு அடி நீளமும் பதினோரு அடி அகலத்திலையும் இருக்குது இந்த ரூம்ஸ். இது வந்து அதுக்குரிய தனியான ஒரு அட்டாச் பாத்ரூம். இதே அமைப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ரூம்ஸுமே இருக்குது. முதலாவது மாடி மற்றும் இரண்டாவது மாடிக்குரிய ரூம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே நீள அகலத்தில் வந்து தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி அட்டாச் பாத்ரூம் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ரெண்டாவது ரூம். இந்த ரூமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினெட்டுக்கு பதினெட்டுக்கு பதினோரு அடி தான் இருக்குது. இதுக்கும் வந்து தனியாக அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அப்போ இந்த முதலாவது மாடியில் இதே மாதிரி நான்கு ரூம்ஸ் இருக்குது. அதோட அதைகளை நான் கையோட உங்களுக்கு காட்டிடுறேன். அப்படியே இந்த ரூம்ஸுக்கு பக்கத்தால் இப்படியே போனீங்கன்னு சொன்னால் இங்கால பெல்கனி இருக்குது. இந்த பெல்கனி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இந்த கடற்கரையில் அந்த கடற்கரையில் அந்த அழகான விஷயங்களை வந்து ரசித்து கொண்டிருக்கக்கூடிய மாதிரி இந்த பெல்கனி வந்து அமைச்சிருக்கிறாங்க. இந்த காரைநகர் பகுதியில் வந்து இந்த கடற்கரையில் வந்து உலகத்தில் உள்ள வித்தியாசமான பறவைகள் எல்லாம் வந்து நிற்குமாம் இந்த கடலில். எங்கெங்க எல்லாம் இருந்து இந்த பறவைகள் வந்து இந்த கடலில் வந்து தங்கி வாழுமாம், அதை வந்து நிற்குமாம். அப்படியான ஒரு விஷயங்கள் எல்லாம் ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பெல்கனியிலிருந்து பார்த்து நீங்கள் வந்து ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நானும் பார்த்து நான் வித்தியாசமான வித்தியாசமான கலர் கலர் பல பறவைகள் எல்லாம் வந்து நின்றுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாவது ரூம்ஸ். அதாவது பூச்சி வேலை வந்து எல்லாமே ஃபுல்லாக முடிஞ்சுது. கட்டடத்தினுடைய பூச்சி வேலை எல்லாம் ஃபுல்லாக முடிஞ்சுது. நீங்கள் வந்து இனி வந்து டைல்ஸ் பதிச்சு வயரிங் வேலையில் செய்ய வேண்டியிருக்கு, பிளம்பிங் வேலையில் செய்ய வேண்டியிருக்கு, மேலே சீலிங் எல்லாம் நீங்கள் வந்து செய்ய வேண்டியிருக்குது. கிட்டத்தட்ட இந்த கட்டிடத்தினுடைய எழுபது வீதமான வேலை திட்டங்கள் முடிஞ்சுது. ஒரு முப்பது வீதமான வேலையெல்லாம் நீங்கள் இப்போ நான் சொன்ன இந்த வேலையில் தான் செய்ய வேண்டியிருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் முடிவடைந்த நிலையில தான் இருக்குது. இது வந்து நான்காவது ரூம்ஸ். அட்டாச் பாத்ரூம் எல்லாம் நல்ல வசதியான நல்ல நல்ல கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால சுற்றி வர நான் சொன்னது போல் இங்கால வந்து அப்படியே பெல்கனி அப்படியே சுற்றி வருது. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பில்டிங்கினுடைய முதலாவது மாடியினுடைய அமைப்பு. அடுத்தது வந்து நாங்கள் வந்து இரண்டாவது மாடியினுடைய அமைப்புகளையும் வந்து போய் பார்க்கலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரியான அமைப்பு தான். இருந்தாலும் அந்த மூன்றாவது மாடியினுடைய அமைப்பையும் நாங்கள் கொஞ்சம் வேகமான முறையில் வந்து பார்க்கலாம். இதான் வந்து மூன்றாவது மாடிக்குரிய படி. இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது இந்த தீவினுடைய அழகு வந்து மிக அற்புதமாக இருக்குது. கண்ணுக்கு ஒரு விருந்தா வந்து இருக்குது. ஏன்னு சொன்னால் அவ்வளவு அழகாக இருக்குது இதுல இருந்து பார்க்கும்போது. இப்போ நாங்கள் மூன்றாவது மாடிக்கு வந்துட்டோம். மூன்றாவது மாடியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி நான் சொன்னது போல தான் கீழே நீங்கள் முதலாவது மாடியில் பார்த்த அதே அமைப்பு தான். பெல்கனி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வர மூன்று அடியில் இருக்குது. ரூம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி பதினெட்டு அடி நீளமும் பதினோரு அடி அகலத்துல தான் இருக்குது. மற்றபடி எல்லா ரூமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனித்தனியாக அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதே வசதிகளோடு தான் எல்லா அமைப்புகளும் இருக்குது. நான் சொன்னது போல் மேலேயும் வந்து ஃபுல்லாகவே பூச்சி வேலை முடிஞ்சுது. கட்டடத்தினுடைய பூச்சி வேலை ஃபுல்லாகவே முடிஞ்சுது. அதாவது வந்து நீங்கள் வந்து கதவு மற்றது ஜன்னல் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துக்கொள்ளணும். மற்றது நான் சொன்னது போல் மார்பிள், சீலிங், வயரிங், பிளம்பிங் வேலையில் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டி இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் இரண்டு மாடியுமே ஒரே அமைப்பாக தான் இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பது ரூம்ஸ் இருக்குது, பதிமூன்று பாத்ரூம் இருக்குது, கிச்சன் இருக்குது, ஒரு டைனிங் ஹால் இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆஃபீஸ் ரூம் ஒன்று இருக்குது.
மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு அறைகள் பெரும்பாக இருக்குது. கீழே வந்து உடைகள் ஆண்கள் பெண்கள் ஊழியர்கள் பணியாளர்கள் வந்து உடை மாற்றுவதற்குரிய அறைகள் வந்து பெரும்பாக இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி கொட்டில் ஒன்று இருக்குது. அது வந்து ஃபுல்லாக ஃப்ளாட் பண்ணியிருக்கும். நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. மேலே இருந்து பார்க்கும்போது அந்த வியூவை பாருங்கள். இந்த சிறுகடல் தொகுதியினுடைய அந்த அழகு உங்களுக்கு மேலே இருந்து பார்க்கும்போது தான் இன்னும் அற்புதமாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லியா. சரி, இப்போ நாங்கள் கீழே போய் கீழே காணியினுடைய அமைப்புகளை பார்க்கலாம். அதே நேரத்தில் வந்து கீழே பில்டிங்க்கு வெளியில் மூன்று பாத்ரூம் இருக்குன்னு சொல்லி சொன்னோன்னா அதையும் நாங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து கீழ்ப்பகுதிக்கு வந்துட்டோம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியினுடைய பரப்பு வந்து ஆறே முக்கால் பரப்பு இருக்குது. ஆறே முக்கால் பரப்புக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பில்டிங் வந்து கட்டியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பில்டிங்கோட அத்திவாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸில் தான் வந்து போட்டிருக்கிறாங்க. அதாவது வந்து நிலத்துக்கு கீழே இருந்து ஆறு அடிக்கு எஸ்கேவேஷன் செய்து தான் இந்த அத்திவாரத்தை வந்து அவங்க வந்து மிக ஸ்ட்ராங்காக வந்து போட்டிருக்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு அடி நீளத்துக்கும் இருபத்தி ரெண்டு அடி அகலத்துக்கும் பெரிய ஒரு கிடங்காகவே அவங்க எடுத்து தான் இந்த அத்திவாரத்தை வந்து அவங்க வந்து நல்ல பிளப்பா, அதாவது கொழும்பு சைட்டில் பில்டிங் அடிக்கிற மாதிரி தான் இந்த அத்திவாரம் வந்து போட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பில்டிங் வெளியில் பில்டிங்க்கு பின்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொமனான மூன்று பாத்ரூம் வந்து கட்டியிருக்கிறாங்க. அதாவது வந்து இந்த இடத்துக்கு வந்து சுற்றுலா பயணிகள் வந்து வந்தால் அவங்க வந்து பொதுவாக வந்து பாவிக்கிறதுக்கு தேவைன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பா வந்து இந்த மூன்று பாத்ரூம் வந்து கட்டியிருக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு வந்து இந்த தூண் போடப்பட்ட இந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியினுடைய எல்லையாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது பரப்புகள் இருக்குது. அந்த முப்பது பரப்புகளில் வந்து ஆறே முக்கால் பரப்போட இந்த பில்டிங்கோட சேர்த்து தான் அந்த காணி வந்து விற்க போகிறாங்க. உங்களுக்கு தேவை என்ன, இன்னும் காணிகள் மேலதிகமாக தேவை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினைச்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் மிகுதி இருக்கிற இந்த காணி துண்டுகள், அதாவது இந்த பரப்புகளை வந்து நீங்கள் வந்து விலைகளை வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இன்னும் மேலதிகமாக எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால் மிச்சம் இருக்கிற நீங்கள் வந்து பரப்புகளையும் வந்து நீங்கள் ஒரு ஒரு விலையை ஒன்றை தீர்மானித்து நீங்கள் உரிமையாளரோட கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து ரெண்டாவது மாடிக்கு மேலே பாருங்கள் தண்ணி டேங்க் ஒன்று தெரியுது. இந்த தண்ணி டேங்க் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் லிட்டரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு டேங்க் வைக்கக்கூடிய மாதிரி அந்த பாரத்தை தாங்கக்கூடிய மாதிரி பெல்லப்பா வந்து இந்த தண்ணி டேங்க் வந்து கட்டியிருக்கிறாங்க. அப்படியே நாங்கள் போனோம்னு சொன்னால் இங்கால வந்து பில்டிங்குடைய முன்பகுதி, அதாவது கிழக்கு பகுதியிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டபுள் கேட் ஒன்று போட்டிருக்காங்க. அதுவும் கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பனை மரத்தை பயன்படுத்தி தான் இந்த டபுள் கேட்டும் வந்து போட்டிருக்கிறாங்க. ரெண்டு கேட்டுமே வந்து கொஞ்சம் வித்தியாசம், மாடல் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அது ஒரே சைஸ் தான். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பனை மரத்திலாம் இரண்டு கேட்டுமே வந்து போட்டிருக்காங்க. இதான் உறவுகளே இந்த காணியினுடைய முழுமையான அமைப்பு. உங்களுக்கு இந்த பில்டிங் இந்த காணி பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை நான் இந்த காணொலியில் உங்களுக்கு தரேன். நீங்கள் வந்து அவரோட கதைச்சு பேசித்தான் இதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேணும். விலை சம்பந்தமான விவரங்கள் எல்லாமே நீங்கள் அவரோட தான் கதைச்சு கொள்ள வேணும். மேலதிகமான காணிகள் தேவைப்பட்டாலும் நீங்கள் இந்த இடத்துல எடுத்துக்கொள்ளலாம். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.